samathuva pongal விழாவையொட்டி தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. நெல்லை மேற்கு மாவட்ட திமுக சார்பில் samathuva pongal விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக அம்பாசமுத்திரம் மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஜெகன் ஏற்பாட்டில் கால்பந்தாட்ட விளையாட்டுப் போட்டி ஆறுமுகப்பட்டியில் நடைபெற்றது. மேற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஆவுடையப்பன் தொடங்கி வைத்த போட்டியில் பத்துக்கும் மேற்பட்ட அணிகள் கலந்து கொண்டு விளையாடின. விக்கிரமசிங்கபுரம் நகர செயலாளர் கணேசன், மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் செல்வ சூடாமணி, மாவட்ட துணைச் செயலாளர் மாஞ்சோலை மைக்கேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திராவிட பொங்கலை முன்னிட்டு நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் திமுக சார்பில் மாபெரும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. வடக்கு ஒன்றிய செயலாளர் அலெக்ஸ் அப்பாவு ஏற்பாட்டில் நடைபெற்ற போட்டியை சபாநாயகர் அப்பாவு, கிழக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் கிரகம்பல், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானதிரவியம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஆண்களுக்கு ஒன்பது கிலோமீட்டர் தூரமும் பெண்கள் ஐந்து கிலோமீட்டர் தூரமும் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. பெண்கள் பிரிவில் முதல் இடத்தை ஈரோட்டைச் சேர்ந்த ஹேமதி, ஆண்கள் பிரிவில் முதல் இடத்தை மாரி சரத் ஆகியோருக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பரிசாக வழங்கப்பட்டது. மாவட்ட ஊராட்சித் தலைவர் வி எஸ் ஆர் ஜெகதீஷ், ஒன்றிய செயலாளர் ஜோசப் பெல்சி, மாவட்ட துணை செயலாளர் நம்பி உட்பட பலர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் அச்சம்பட்டி சாலையில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் திராவிட பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. கிரிக்கெட் போட்டியை தென்காசி திமுக வடக்கு மாவட்ட செயலாளரும் சங்கரன் கோவில் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜா துவக்கி வைத்தார். போட்டியில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு முதல் பரிசாக பதினைந்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக பத்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டது. சங்கரன் கோவில் நகர செயலாளர் பிரகாஷ், நகர்மன்ற தலைவி கௌசல்யா வெங்கடேஷ், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் அப்பாஸ் அலி, ஒன்றிய செயலாளர் பெரியதுரை உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் காட்டுச்சேரி ஊராட்சி சமத்துவபுரம் அரசு விளையாட்டு மைதானத்தில் சமூக நீதிக்கான திராவிட பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. செம்பை தெற்கு ஒன்றிய செயலாளர் அப்துல் மாலிக் ஏற்பாட்டில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியினை மயிலாடுதுறை மாவட்ட செயலாளரும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினருமான நிவேதா முருகன் கலந்து கொண்டு கிரிக்கெட் விளையாடி விளையாட்டுப் போட்டியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் கோப்பைகளை நிவேதா முருகன் எம்எல்ஏ வழங்கினார். ஒன்றிய செயலாளர் அமிர்த விஜயகுமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தருமபுரி மாவட்டம் ஒருங்கிணைந்த நகர திமுக சார்பில் மாவட்ட விளையாட்டு அரங்கில் சமூக நீதிக்கான விளையா திராவிட பொங்கல் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. நகர செயலாளர்கள் நாட்டான் மாது, கௌதம் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளை தருமபுரி கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான மணி துவக்கி வைத்தார். இதில் தருமபுரி நகரம் மற்றும் ஒன்றியங்களிலிருந்து பதினாறு அணி விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டு வாலிபால் மற்றும் கிரிக்கெட் விளையாடினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தடங்கம் சுப்பிரமணி, மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர் காவேரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
ஈரோடு தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான முத்துசாமி வழிகாட்டுதலின்படி சூரம்பட்டி, கொல்லம்பாளையம் ஆகிய இடங்களில் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. பகுதி செயலாளர்கள் முருகேசன், லட்சுமணகுமார் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளை ஈரோடு நாடாளுமன்ற உறுப்பினர் கே இ பிரகாஷ் துவக்கி வைத்தார். சூரம்பட்டி பகுதி திமுக சார்பில் கிரிக்கெட் போட்டியும், கொல்லம்பாளையம் பகுதி திமுக சார்பில் பெண்களுக்கான கோகோ போட்டியும் நடைபெற்றது. வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு ரொக்க பரிசுகளும் சுழல் கோப்பைகளும் வழங்கப்பட்டது. திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.